கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கடந்த 8 மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்ணின்மணி போல பாதுகாத்தார். எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ பலவீனங்கள் வந்த போதிலும் அவர் நம்மை கைவிடாதபடி நம்மை அரவணைத்து வழி நடத்தினார். அது மாத்திரமல்ல, இந்த 9வது மாதத்தில் பிரவேசிக்கவும் கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். அவருக்கு துதி கன மகிமையெல்லாம் உண்டாவதாக. ஆமென். இன்று 1ஆம் தேதியாக இருப்பதனால் கர்த்தருடைய ஒரு வாக்குத்தத்த செய்தியை நான் உங்களுக்கு சின்ன ஒரு ஆலோசனையாக, ஒரு ஆசீர்வாதமான செய்தியாக கொடுக்க நான் விரும்புகிறேன். வாசிப்போம். சின்ன தீர்க்கதரிசி செப்பனியா 3வது அதிகாரம் 20வது வசனம், லாஸ்ட் பின்பாகம். எல்லாருக்குமே தெரிந்த ஒரு வார்த்தை தான். நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அந்த கீர்த்தியை நாம் பெற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும்? கீர்த்தின்னா புகழ்ந்து பேசுறது. ஒரு மனுஷன் நம்மளை டைரக்டாக பார்த்து புகழ்ந்து பேசுறது அது ஒரு புகழ்ச்சி, அதுவும் நமக்கு கிடைக்கும். இன்னொன்று, அதே மனுஷன் உலகம் முழுவதும் பறைசாற்றுகிறது, அது கீர்த்தி. அந்த மனுஷன் இன்னொருத்தரிடம் சொல்ல, அந்த மனுஷன் இன்னொருத்தரிடம் சொல்ல, அந்த மனுஷன் இன்னொருத்தரிடம் சொல்ல, அப்படி உலகம் முழுவதும் பரவுதல் கீர்த்தி. நம்முடைய நல்ல சுபாவமானாலும் சரி, நற்கிரியைகளானாலும் சரி, நம்முடைய தேவனுடைய வரங்கள் நம் மூலமாக செயல்படுகிற தேவனுடைய வரங்கள் ஆனாலும் சரி, எதுவானாலும் சரி, அதுதான். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானம் என்று நாம் சொல்லலாம். உலகம் முழுவதும் கீர்த்தி பரவும் போது நமக்கு ஒரு உயர்ந்த ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிச்சயமாக ஜனங்கள் மூலமாக நமக்கு கொடுப்பார்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு நமக்கு தரப்போகிற ஆசீர்வாதம் அந்த ஆசீர்வாதம் தான். புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக தேவன் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். அந்த கீர்த்தியை பெற்றுக்கொள்ளணும்னா நாம் என்ன செய்யணும், அந்த புகழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும் என்பதை 1-2 பாயிண்ட்ஸை நான் உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். ஏன்னா அந்த கீர்த்தியை விரும்புகிறாங்க, புகழ்ச்சியும் விரும்புகிறாங்க, ரொம்ப நல்ல காரியம். ஆனால் அதற்கு அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் சில காரியத்தை நாம் செய்ய வேண்டும் என்று வேத சட்டங்கள் நமக்கு சொல்லப்படுகிறது இல்லையா? ஒவ்வொரு ஆசீர்வாதத்துக்கு முன்பாக அவர் சில கட்டளை கொடுத்திருப்பார், இதை செய்தால் உனக்கு ஆசீர்வாதம். அதனால் நாம் ஆசீர்வாத வசனத்தை மாத்திரம் பிடிச்சு ஜெபம் பண்றது தப்பல்ல. அதை பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்யணும் என்பது மாத்திரம் நாம் தெரிந்துக்கிட்டோம்னா அந்த ஆசீர்வாதத்தை நாம் ஈஸியாக நாம் சுதந்திரிக்கலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அநேகர் இடறி போகிறாங்க. ஏன்? அந்த வார்த்தையை பற்றி ஜெபிக்கிறாங்க, கிடைக்கல, தேவன் என் ஜெபத்தை கேட்கல என்று சொல்லி தேவனை விட்டு தூரமாக போய்விடுகிறார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஆனால் ஏன் கிடைக்கல என்பதை அந்த ஒரு அறிவு நமக்கு இருக்குமானா நாம் ஆண்டவரை விட்டு போகவே மாட்டோம். ஏனென்றால் அவர் சொன்னதை செய்கிறவர், செய்ய போகிறது தான் அவர் சொல்லுகிறவர் என்று எண்ணாகமம் 23 நாம் வாசிக்கிறோம் இல்லையா? பொய் சொல்லுகிற ஒரு மனுஷன் அல்ல. 23:19 நாம் வாசிக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த கீர்த்தியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? யார் பெற்றுக்கொண்டார்கள்? அவர்கள் பெற்றுக்கொண்ட காரணம் என்ன? எப்படி அந்த கீர்த்தியை பெற்றுக்கொண்டார்கள் என்பதை நான் என்று ஒரு வசனம் நான் சொல்கிறேன். நீங்கள் அதை பைபிள் திறந்து வாசித்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வாசித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வசனத்தை முழு வசனமும் நான் சொல்ல மாட்டேன், அதில் கொஞ்சம் டச் பண்ணிட்டு நான் போயிட்டே இருப்பேன். ஹல்லேலூயா. இப்போ எஸ்தர் புஸ்தகத்தில் நாம் பார்க்கும்போது இங்கே மொர்தெகாய் என்ற ஒரு யூதனை பற்றி நாம் பார்க்கிறோம். அந்த யூதன் மொர்தெகாய் அவருடைய கீர்த்தி எல்லா நாடுகளிலும் பிரசித்தமானது என்று நாம் வாசிக்கிறோம். 9வது அதிகாரத்துல 4வது வசனத்துல நாம் அதை பார்க்க முடியும். 9வது அதிகாரம் 4வது வசனத்துல அவருடைய கீர்த்தி எல்லா நாடுகளிலும் பிரசித்தமாயிடுச்சு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஏன் மொர்தெகாயுடைய கீர்த்தி எல்லா நாடுகளிலும் பிரசித்தமான காரணம் என்ன? அதை தான் 4வது அதிகாரத்துல, எஸ்தர் புஸ்தகத்துல 4வது அதிகாரத்துல அவர் நல்ல கிளியரா அதில் எழுதப்பட்டிருக்குது அவருடைய கிரியைகள் என்ன. ஆமான் என்ற ஒரு மனிதன், ராஜாவுக்கு ஒரு பிஏ மாதிரி இருந்த ஒரு மனுஷன், அவன் என்ன செய்யறான்னா, ராஜாவுக்கு சில லஞ்சங்கள் வெள்ளிகளை கொடுத்து என்ன செய்யறாரு, எப்படியாவது இந்த மொர்தெகாயுடைய கோத்திரங்கள் அழிக்கப்படணும், அதற்கு ராஜாவுடைய கையெழுத்து வேணும் என்பதற்காக எவ்வளோ பிரயாசப்பட்டு ராஜாவும் ஆமான்னு சொல்லுகிறார் என்று கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டார். நாம் எல்லாருக்குமே தெரியும். நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். இந்த செய்தி மொர்தெகாய்க்கு கிடைக்குது. மொர்தெகாய்க்கு கிடைச்சதும் அது 4வது அதிகாரத்தில் நாம் பார்க்க முடியும். எஸ்தர் 4வது அதிகாரத்தில் நீங்கள் திருப்பி பாருங்க. 1வது வசனத்திலிருந்து நீங்கள் வாசிக்க வாசிக்க புரிந்து கொள்வீங்க. 1வது வசனத்தில் அவர் சொல்றாரு, அந்த செய்தியை கேட்டதும் ராஜா சிக்னஸ் சைன் பண்ணி கொடுத்துட்டார். கொடுத்து எல்லா தேசத்துக்கும் தபால் மூலமாக அனுப்பவும் செஞ்சுட்டாங்க. எல்லா ஜனங்களும் போகவும் செஞ்சிடுச்சு, சேர்ந்துச்சு. இந்த நாளில் இந்த பர்டிகுலர் ஜனம் அழிக்கப்படும். ராஜா கட்டளை கொடுத்துட்டாரு, எப்படியாவது கொல்லப்பட போறாங்க. அதான் ராஜானுடைய கட்டளை. இப்போ இந்த கட்டளை மாற்றுவது யாராலும் முடியாது. உன் ராஜாவை மாத்திரமே அன்றி வேற யாராலும் மாற்ற முடியாது. அப்போ இந்த செய்தியை பார்த்த உடனே மொர்தெகாய்க்கு ஒரு பெரிய ஒரு பாரம். தன்னோட வஸ்திரத்தை கிழித்து ரெட்டுடுத்தி அந்த ராஜாவுடைய வீடு முன்பாக வந்து உரத்த சத்தமா சத்தமிடுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இது எதை வெளிப்படுத்துதுன்னா ஒரு ஆத்ம பாரம், ஒரு ஆத்ம பாரத்தை வெளிப்படுத்துகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அவர் சத்தமிடுறது மாத்திரமல்ல, எஸ்தரையும் வேலை செய்ய வைக்கிறார். எஸ்தரையும் தன்னுடைய அண்ணன் மகளையும் எஸ்தரையும் அதற்கு ஏதாவது செய்யணும், வேலை செய்ய வைக்கிறார். இப்போ செய்தி, மொர்தெகாய் இப்படி சத்தம் போடுற சத்தம் ராஜானுடைய அரண்மனைக்குள்ள போய் ராணிக்குள்ள வர போயிடுச்சு. ராணி எஸ்தரம்மா இதை பார்த்ததும் கேள்விப்பட்டதும் என்ன ஆச்சு? இப்போ அவங்களுக்கு சில வேலை ஆட்கள் கொடுத்துருக்குறாங்க. அந்த வேலை ஆட்களை அனுப்பி என்ன ஆச்சு கேட்டுட்டு வா என்று அனுப்பியிருக்கிறாங்க. அந்த 4வது அதிகாரத்தில் ஃபுல்லாக படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ இந்தந்த செய்தி, அதனால தான் நான் இப்படி இருக்கிறேன். அப்போ நீ ஏதாவது சொல்லு, ராஜாகிட்ட சொல்லணும் பேசணும்னு சொல்ற, சொல்லி அனுப்பி விடுற முத முறை. அப்போ அதுக்கு பதிலாக ராணி என்ன சொல்றாங்கன்னா, நான் 30 நாள் ஆச்சு இந்த ராஜா பார்த்து பேசலை, ஆனா நான் போய் நிற்கும்போது அவர் செங்கோலை நீட்டணும், நீட்டினார்னா நான் பேசுவதற்கு எனக்கு உரிமை கிடைக்கும். அவர் நீட்டலைன்னா நானும் அந்த இடத்துல கொல்லப்படுவேன். அதனால நான் என்ன செய்யணும் ஒன்றும் புரியல. அந்த செய்தியை மாத்திரம் மறுபடியும் எஸ்தரம்மா சொல்லி அனுப்பிட்டு இருக்காங்க. அந்த வேலைக்காரன் அங்கே மறுபடியும் அவர்கிட்ட சொல்றார், இப்படி இப்படி ராணி சொல்றாங்க. மொர்தெகாய் மறுபடியும் சொல்றார், இந்த காலத்துல நீ மௌனமா இருப்பாயானா நீயும் நானும் மாத்திரமல்ல, முழு நம்முடைய ஜனங்கள் எல்லாம் அழிக்கப்படும். நீ பாதுகாக்கப்படுவேன் என்று நீ நம்பலாம். ஒருபோது நீ பாதுகாக்க முடியாது, நானும் பாதுகாக்கப்பட முடியாது. நம்முடைய ஜனங்கள் எல்லாம் அழிக்கப்படும், நாமும் அழிக்கப்படும். இப்ப என்ன சொல்றன்னா, நீ செத்தா சாகு, போ, பேசு, அந்த ஒரு தைரியத்தை கொடுக்கிற.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒன்று நமக்கும் அந்த பாரம் இருக்கணும், நம்மோடு கூட இருக்கிறவங்களுக்கு அந்த பாரத்தை ஊட்டணும். ஆத்ம பாரம், ஒரு ஆத்ம பாரம் நமக்குள்ள இல்லைன்னா நான் ஒன்றும் செய்ய முடியாது, அந்த கீர்த்தி நான் பெற்றுக்கொள்ள முடியாது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய கீர்த்தி, நமக்கு ஒரு கீர்த்தி வேணுமா? இந்த வாக்குத்தத்தத்தின்படி நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நடக்கணுமா? ஒரு ஆத்ம பாரம், வேதனையோடு, ஐயோ என் ஜனங்கள் அழிய போகிறார்களே, என் ஜனங்கள் நரகத்துக்கு நேராக போய்கொண்டிருக்கிறார்களே, என் ஜனங்கள் எத்தனையோ பேர் வியாதியா இருக்கிறார்களே, எத்தனையோ குடும்பங்கள்ல சமாதானம் இல்லையே, எத்தனையோ குடும்பங்கள் சந்தோஷம் இல்லையே, எத்தனையோ பேர் சிறைச்சாலையில் கஷ்டப்படுகிறார்களே. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அந்த ஒரு பாரம் நமக்குள்ள இருக்குமானால் நாம் என்ன செய்ய மாட்டோம்? சும்மா இருக்க மாட்டோம். இரவும் பகலும் ஆண்டவர் நோக்கி கதறிட்டே இருப்போம். ஏசப்பா, ஜனங்களை விடுவிக்கணுமே, ஜனங்களை விடுவிக்கணுமே, ஜனங்களை விடுவிக்கணுமே, ஜனங்களை விடுவிக்கணுமே, ஜனங்களை விடுவிக்கணுமே. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தர் நல்லவர், அவர் பெரிய காரியத்தை செய்வார். இந்த ஆத்ம பாரம் நமக்குள்ள இருந்தா போதுங்க, கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்மை கீர்த்தியாக வைப்பார். அது மாத்திரமல்ல, கீர்த்தினா சரி, அடுத்த புகழ், புகழ்ச்சியாக தேவன் நம்மளை மாற்ற. அந்த புகழ்ச்சி எப்படி நாம் பெற்றுக்கொள்ள முடியும்? இந்த புகழ்ச்சியை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்னா, முதலாவது வாசிக்கும் போது நாம் ரோமர் 13:3 நாம் வாசிக்கும்போது, 13:3 வாசிக்கும்போது, நன்மை செய்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்குது? நன்மை செய்கிறதுனால நமக்கு கிடைக்கிறது புகழ்ச்சி. கலாத்தியர்ல வாசிக்கிறோம், நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாது இருக்கணும், நன்மை செஞ்சுட்டே இருக்கணும். சத்ருவா இருந்தாலும் சரி, நல்ல மனுஷனா இருந்தாலும் நன்மை செய்துட்டே இருக்கணும். அந்த நன்மை நாம் சில நேரங்களில் சில நன்மை செய்வாங்க, அது திராணி இருக்கும், மறுபடியும் செய்ய மாட்டாங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, திராணி இருக்கும்போது ஒரு மனுஷன் கஷ்டப்படுறானா நாம் செய்கிறோமா? செஞ்சுட்டே இருக்கணும், சோர்ந்து போகக்கூடாது, ஒருபோதும் சோர்ந்து போகக்கூடாது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, மறுபடியுமா நான் வாசிக்கும் போது இரண்டாவது அந்த புகழ்ச்சி நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? ஷார்ட்டா நான் உங்களுக்கு வர்ணித்து, அதிகமாக வர்ணித்து நான் பேச நேரம் இல்லை, ஷார்ட்டா நான் சொல்கிறேன்.
இரண்டாவது புகழ்ச்சி நான் பெற்றுக்கொள்வதற்கு 1 பேதுரு 1வது அதிகாரம் 7வது வசனத்தில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அதுல என்ன வார்த்தைன்னா, விசுவாசம். விசுவாசத்தை பாதுகாத்து கொண்டா நமக்கு என்னவா புகழ்ச்சி, மகிமையில் புகழ்ச்சி கிடைக்கும். நித்தியத்துல நமக்கு புகழ்ச்சி கிடைக்கும். என் மகன் எவ்வளோ சோதனைகள் வந்துச்சு, எவ்வளோ போராட்டம் வந்துச்சு, என் மகன் அந்த விசுவாசத்துல உறுதியா நின்றா தேவதூதர்கள் புகழ்ந்து பாடுவாங்க, இயேசு புகழ்ந்து பாடுவார்கள். அந்த ஒரு புகழ்ச்சியை நான் பெற்றுக்கொள்ளணும்னா விசுவாசத்தை காத்து கொள்ளணும். எத்ததான் பரிசுத்த பவுல் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்து என்று சொல்லுகிறார் இல்லையா? இப்போ விசுவாசத்தை நாம் காத்துக்கொள்ளணும். விசுவாசத்தை காத்துக்கொள்ளும் போது நமக்கு நித்தியத்துல ஒரு புகழ்ச்சி. அதே பேதுரு 2வது அதிகாரத்துல 14வது வசனத்துல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, கீழ்ப்படிதல்னால் ஒரு புகழ்ச்சி. நல்ல மனுஷன் கீழ்ப்படுகிறாங்க, கீழ்ப்படுகிறதுனால நமக்கு ஒரு புகழ்ச்சி வருதாங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, முரட்டு குணம் உள்ளவர்களானாலும் சரி, நல்லவர்களானாலும் சரி, அவங்களுக்கு கீழ்ப்படிந்து பாருங்க, அதுல ஒரு புகழ்ச்சி நமக்கு வரும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஆனா அந்த புகழ்ச்சியை நாம் விரும்பக்கூடாது. நீதிமொழி ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. நீதிமொழி 27 27 21 சொல்லப்பட்டிருக்கு, வெள்ளிக்கு குகையும் பொண்ணுக்கு குடமும் சோதனை இல்லையா? அதே போல் மனுஷனுக்கு புகழ்ச்சியே சோதனை. அப்ப அந்த புகழ்ச்சி வரும்போது அந்த சோதனையில் அது ஒரு சோதனை மாதிரி, அதை விழுந்துடாதபடி காத்து கொள்ளணும். நமக்கு புகழ்ச்சி வரும், இந்த மாதம் கர்த்தர் தருவார், புகழ்ச்சி கீர்த்திகள் வரும். ஆனால் அதில் விழுந்து விடாதபடி அவருடைய பாதத்தை பிடித்து கொண்டவர்களாக நாம் நிலை நிற்கணும். இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, நம்மை நாம் தாழ்த்த தாழ்த்த அவர் இன்னும் நம்ம உயர்த்துவார். ஒருபோதும் புகழ்ச்சி வரும்போது நம்மை நாமே பெருமை பாராட்டாதபடி, என்னுடைய கிரியைகளினால் நான் நன்மை செய்கிறதுனால, நான் விசுவாசத்தை காத்து கொண்டதுனால, நான் கீழ்ப்படிந்ததுனால எனக்கு கிடைத்த புகழ்ச்சி என்று சொல்லாம, எல்லாம் அவருடைய கிருபை, எல்லாம் அவருடைய கிருபை, அவருடைய கிருபை என்று சொல்லும்போது நிச்சயமாகவே அந்த புகழ்ச்சியிலும் நாம் விழாமல் பாதுகாத்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நிச்சயமாக இந்த வாக்குத்தத்தத்தின்படி நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். ஆமென். கர்த்தர் உங்களை எங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.